Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிராம ஊராட்சி செயலாளர், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரியோட டெய்லி ஜாப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இதையே நீங்கள் இப்போயே பார்க்கணும் அப்படின்னா, இன்டர்வியூவில் வந்து என்ன கொஷின் கேட்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ உங்களோட டெய்லி ஜாப் ரோல் எப்படி இருக்கும், என்னென்ன வெப்சைட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அதை பற்றி மேபி கேட்கலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வேலைக்காக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வேலையில் என்னென்ன நடக்கும்னு தெரிஞ்சால் தான் அதை பற்றின கொஷின்ஸ் என்ன கேட்பாங்கன்னு படிச்சுக்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரியோட ஜாப் வந்து இந்த மாதிரி நிறைய வெப்சைட்ஸ் இருக்கும். ஸோ இந்த வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் கொஷின்ஸ், ஏதாச்சும் கேள்விகள் இருந்தால் கிராம பஞ்சாயத்து செயலாளரிடம் போய் தொடர்பு கொள்ளவும்னு போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ ஏதாச்சும் கொஷின்ஸ் இருந்தாலே உங்களை தான் வந்து கொஷின் கேட்பாங்க. ஸோ இது என்ன வெப்சைட், ஸோ இந்த மாதிரி நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. இது எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதே மாதிரி எக்ஸல் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். நிறைய பேர் எக்ஸல்லாம் வேணுமான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ எக்ஸலில் என்னென்ன மாதிரியெல்லாம் ஒர்க் பண்ணுவீங்க அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட டெய்லி ஜாப் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறேன். ஸோ டெய்லி வந்து அட்டண்டன்ஸ் ஷீட் போடுற மாதிரி இருக்கும். இது எதுலனா எக்ஸலில் பண்ணுவீங்க. ஒர்க் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் வந்து நீங்கள் கொடுக்கணும் உங்களோட ஹையர் அத்தாரிட்டிக்கு. அதாவது நீங்கள் பஞ்சாயத்தில் இருக்கீங்கன்னா ஒரு தாலுக்கா ஆஃபீஸ்க்கு என்னென்ன வேலை பார்த்துருக்காங்கிறது பிடிஎஃப்ல கொடுக்கணும். ஸோ ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்கும் இல்லையா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 100 நாள் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்கள போய் ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவெல்லாம் நீங்கள் அனுப்பணும். அப்புறம் வந்து பில் ஏதாச்சும் வருது, ஒரு டேக்ஸ் கட்டுறாங்கன்னா அது எல்லாமே ஸ்கேன் பண்ணி அந்த ஸ்கேன் பண்ண பிடிஎஃப்லாம் நீங்கள் வந்து தாலுக்கா ஆஃபீஸ்க்கு இல்லை கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும். அப்புறம் ஏதாச்சும் மீட்டிங்னா கிராம சபாலாம் போடுவாங்க இல்லையா, அதில் என்ன பேசுனீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் நோட் பண்ணி அதை வந்து வேர்டுலேயோ எம்எஸ் வேர்ட்லேயோ இல்லை பிடிஎஃபாவோ அதை கன்வெர்ட் பண்ணி அதையும் நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட்டுக்கோ தாலுக்கா ஆஃபீஸ்க்கோ அனுப்பணும். அப்புறம் சேலரி ப்ரிப்பரேஷன் ஷீட்டுனா இப்போ வந்து டெம்பரவரியாக வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க. எப்படின்னா இப்போ 100 நாள் வேலைக்கே இருக்குது, 100 நாள் வேலை இருப்பாங்க. 100 நாள் வேலையை வந்து சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எவ்வளோ சேலரி, அந்த ஷீட்ஸ் எல்லாமே நீங்கள் தான் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆமாம், ஃபஸ்ட்டு வாங்க. ஃபஸ்ட்டு உங்களோட மெயின் ஜாப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் தான். இது எதுக்குன்னா கிராமத்தில் வாட்டர் டேக்ஸ், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் அப்படின்னா என்ன ஒன்றும் இல்லை, தண்ணி வரி, இடம் வரி, ரோட்டு வரி, இதெல்லாமே கட்டுவீங்க இல்லையா? இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே உங்கள் பஞ்சாயத்தில் யார் யார் கட்டியிருக்காங்க, யார் யார் கட்டணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் தான் வந்து பஞ்சாயத்து வெப்சைட்டில் போய் என்டர் பண்ணணும். ஸோ இது இந்த இதுலேயே குறிப்பின்னு ஒன்று போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதில் ஏதாச்சும் முரண்பாடு இருந்தால் அப்படின்னா நீங்கள் வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் ஒரு 500 ரூபாய்க்கு கொடுத்து எனக்கு வீட்டு வரி கட்டிடுறீங்க. அந்த வீட்டு வரி வந்து இந்த வெப்சைட்டில் இல்லை, அதாவது கவர்மெண்ட்டோட அஃபிஷியலால போர்ட்டலில் இல்லைன்னா யார்கிட்ட கேட்கணும்னா கிராம பஞ்சாயத்து செயலாளரை தொடர்பு கொள்ளவும்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? பஞ்சாயத்து செக்ரட்டரியை தாங்க வந்து கேட்பாங்க. ஸோ யாராச்சும் வந்து ஒரு டேக்ஸ் பே பண்ணுறாங்கன்னா அந்த டேக்ஸ் பே பண்ண உடனே அந்த டாக்குமெண்ட் எல்லாம் ஸ்கேன் பண்ணிட்டு நீங்கள் இந்த மாதிரி இவங்க டேக்ஸ் பே பண்ணிட்டாங்க அப்படின்னு வெப்சைட்ல நீங்கள் தான் போய் அதை என்ட்ரு பண்ணணும். இது வந்து டேக்ஸ் பேஸ்ட் ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா மெயில் அனுப்புறது. ஸோ மெயில் எப்படி அனுப்புறது அஃபிஷியலாக நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஹாய் அப்படிங்கிற இந்த மாதிரி சப்ஜெக்ட் லைன் போட்டு, ஸோ அன்னைக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற டெய்லி ரிப்போர்ட்டை அட்டாச் பண்ணி, அட்டாச்மெண்ட்டில் போய் அந்த ரிப்போர்ட்டை அட்டாச் பண்ணி உங்களோட சுப்பீரியர் கலெக்டருக்கோ தாலுக்கா ஆஃபீஸ்க்கோ நீங்கள் டெய்லி அனுப்பி ஆகணும். ஸோ இந்த மெயில் எப்படி பண்ணுறது, அட்டாச்மெண்ட் எப்படி பண்ணுறது தனியாக வீடியோ போட்டுட்டு அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து 100 நாள் வேலைக்குன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கார்டு இருக்குங்க. அந்த கார்டோட நம்பர் போட்டு அவங்க யார், அவங்க பேர் என்ன, அவங்க அப்பா பேர் என்ன, இது கார்டில் இருக்க டீட்டெயில் என்ட்ரு பண்ணி அவங்க என்ன வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நீங்கள் தான் என்ட்ரு பண்ணணும். ரோடு சுத்தம் பண்ணியிருக்காங்களா, இல்லை வாக்கியம் ஏதாச்சும் வரப்பு எடுத்திருக்காங்களா, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி எத்தனை நாள் வேலை பார்த்துருக்காங்க, அதுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸு இந்தியாவோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே இருக்குது. ஸோ இதை எப்படி பார்க்குறது, 100 நாள் வேலையை வந்து எத்தனை கார்டு இருக்குது, எத்தனை பேர் வந்து வேலை பார்க்குறாங்க, எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, அவங்களோட பே ஸ்லிப் என்ன, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வேணும்னா அதுக்கான வீடியோ ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி நாளை காலையில் வரும். அது வந்து நீங்கள் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அடுத்தவங்களோட சம்பளம் பார்க்குறது நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் தானே. அந்த வீடியோ பார்க்கணுன்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நாளைக்கு பாருங்கள். இப்போ Panchayat Secretary பார்த்தீங்கன்னா, Panchayat Secretary தான் உங்கள் பஞ்சாயத்தில் நடக்கிற வேலை எல்லாமே அஃபிஷியலான போர்ட்டலில் என்ட்ரி பண்ணுவாங்க. ஸோ இந்த வேலை எல்லாமே நீங்கள் ஒரு வேலை வேலைக்கு போயிட்டா இது எல்லாமே நீங்கள் தான் பண்ணணும். இது மட்டும் இல்லை, இது சேலரி மட்டும் தான் போட்டிருக்கேன். உங்களோட பே ஸ்லிப்பு இந்த மாதிரி ஃபோட்டோஸ்னா இப்போ 100 நாள் வேலை வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா அந்த இடத்துக்கு போய் ஃபோட்டோ எடுத்து அதை கொண்டு வந்து நீங்கள் வந்து வெப்சைட்டில் அப்லோட் பண்ணணும். இந்த மாதிரி எல்லா ஒர்க்குமே நீங்கள் தான் பார்ப்பீங்க 100 நாள் வேலையை பொறுத்து. அடுத்தது என்ன பார்ப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு கட்டும் திட்டம். ஸோ இப்போ வந்து தமிழ்நாட்டிலையுமே வீடு கட்டும் திட்டம் இருக்குது, இந்தியாலையுமே வந்து பிரதமரோட வீடு கட்டும் திட்டம் இருக்கு. ஸோ வீடு கட்டும் திட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்கள் பஞ்சாயத்தில் பிரசிடென்ட் வாங்கி உங்கள்கிட்ட தான் கொடுத்துருவாரு. ஸோ அந்த ஃபார்ம் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு நீங்கள் தான் வந்து இந்த போர்ட்டலில் போயிட்டு அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிட்டு அந்த ஃபார்மை வெரிஃபை பண்ணுறாங்களா இல்லையா, அந்த ஃபார்மில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் மெயில் போடுவாங்க. அந்த மெயிலை பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிட்டு மறுபடியும் ரெஸ்பாண்ட் பண்ணணும். ரெஸ்பாண்ட் பண்ணி ஒரு தடவை அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அப்ரூவ் வந்துட்டுங்கிற அந்த லிஸ்ட் எடுத்து நீங்கள் தான் பிரசிடென்ட்டை கொடுக்கணும். அதே மாதிரி அந்த வீடு கட்டுற ஃபுல் ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா, எப்படின்னா பேஸ்மெண்ட் போடுறது, அந்த அதில் அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா தளம் போடுறதா இருக்கட்டும், இல்லை வீடு கட்டி முடிக்கிறதா இருக்கட்டும், முடிக்கிற வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நீங்கள் தான் பஞ்சாயத்து செக்ரட்டரி ஆஃபீஸர் தான் அந்த வீட்டுக்கு நேராக போய் அதை ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணி காசு வந்து சாங்ஷன் பண்ணணும். ஸோ வீடு கட்டுற ப்ராசஸ் எப்படி இருக்குன்னா, இப்போ பேஸ்மெண்ட் போட்டுறாங்கன்னா அந்த பேஸ்மெண்ட் முடிஞ்ச அப்புறம் இவ்வளோ காசு, தளம் போட்டுட்டாங்கன்னா தலைனா ரூஃப் போட்ட அப்புறம் இவ்வளோ காசு அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் ஃபுல்லாகவே யார் பார்த்துப்பாங்கன்னா Panchayat Secretary நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஸோ எப்படி இதுனா, இப்போ பேஸ்மெண்ட் முடிஞ்ச அப்புறம் அதை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் இந்த போர்ட்டலில் கொண்டு வந்து அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணீங்கன்னா அதை தாலுக்காலேயோ இல்லை இந்த இதுக்குன்னு தனியாக ஹெட் ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா சென்னையில் வந்து செக் பண்ணிட்டு அவங்க வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. இப்போ தமிழ்நாடு ஸ்கீமுக்கு அப்ரூவ் பண்ண அப்புறம் காசு வந்து அவங்க யார் கட்டுறாங்களோ அவங்க அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக போகணும். ஸோ வீடு கட்டுறதோட ஃபுல் பொறுப்புமே உங்ககிட்ட தான் வரும். வீடு வேண்டி விண்ணப்பம்னு இருக்கு பாருங்க, இந்த விண்ணப்பத்தை ஃபில் பண்ணுறது யாருன்னா அதுவும் நீங்கள் தான் பஞ்சாயத்து ஆஃபீஸில் உட்காந்து ஃபில் பண்ணணும். அடுத்தது வந்து சேம் ப்ரொசீஜர் தாங்க, இது வேற ஒன்றும் கிடையாது. இது வந்து மத்திய அரசோட ப்ரொசீஜர். மத்திய அரசுக்கு சாங்ஷன் அமௌண்ட்டாக இருக்கட்டும், ரிஜிஸ்டர் பண்ணுறதா இருக்கட்டும், ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சா இல்லையா, ஃபண்டு வந்துட்டா இல்லையா, இந்த எல்லா டீட்டெயிலுமே வந்து Panchayat Secretary தான் கொடுப்பாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து டெண்டர். ஸோ உங்கள் கிராமத்தில், உங்களோட குறிப்பிட்ட கிராமத்தில் ஏதாச்சும் ஒரு டெண்டர் விடுறாங்க அப்படின்னா இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் டெண்டர் வெப்சைட். ஸோ இந்த வெப்சைட்டில் போயிட்டு டெண்டரோட டீட்டெயில் ஃபுல்லாமே நீங்கள் தான் வந்து வெப்சைட்டில் அப்லோட் பண்ணணும். இதை யார் டீட்டெயில் எல்லாம் யார் கொடுப்பாங்கன்னா உங்கள் பிரசிடென்ட் கொடுத்துருவாரு உங்கள் கையில். பிரசிடென்ட்டோ இல்லை தாலுக்காலையோ யார்கிட்டயோ வந்துச்சுன்னா அந்த டீட்டெயில் எல்லாமே வந்து நீங்கள் உங்களோட சுப்பீரியருக்கு அனுப்பி செக் பண்ணி வெரிஃபை பண்ணி நீங்கள் தான் வந்து இந்த போர்ட்டலில் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்வச் பாரத் திட்டம். ஸோ ஸ்வச் பாரத் திட்டம் என்னன்னா drinking water and okay drinking water வந்து அப்புறம் வந்து சானிடேஷன் ஒன்றும் இல்லை சுத்தமாக இருக்கா. ஸோ இந்த மாதிரியான டீட்டெயில் உங்கள் ஊரில் வந்து வாட்டர் சப்ளை எல்லாம் எப்படி நடக்குது, ஸோ உங்கள் ஊரில் என்னென்னலாம் நடக்குது, இந்த மாதிரியான டீட்டெயில் எல்லாமே இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட இ டிஸ்ட்ரிக்ஸ் இது. ஸோ நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். உங்கள் ஊரில் வந்து எத்தனை பெண்கள் எத்தனை ஆண்கள் இருக்காங்க, எவ்வளோ ஓட்டு இருக்குது, கம்யூனிட்டி வைஸ் டீட்டெயில் என்னென்ன இருக்குது, இது எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணி நீங்கள் தான் இதில் அப்லோட் பண்ணணும். கலெக்ட் பண்ணுறதுக்கு பிரசிடென்ட் கிட்டேயோ யார்கிட்டயோ ஹெல்ப் வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு மாதமோ இல்லை ஒவ்வொரு வருஷமோ அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ வருஷம் வருஷம் வந்து இந்த மாதிரி அஃபிஷியல் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்துட்டு நீங்கள் தான் அதை வந்து அப்லோட் பண்ணி ஆகணும். நெக்ஸ்ட் வந்து இது நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சது டிஎன்ஆர்டியோட வெப்சைட். டிஎன்ஆர்டி வெப்சைட்டில் ஏதாச்சும் கிராமத்து உங்களோட வில்லேஜை பற்றி ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தாங்கன்னா அந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் தான் வந்து அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட் இது வந்து water supply and drainage system. So உங்கள் ஊரில் வந்து எப்படி வாட்டர் சப்ளைன்னு ஆல்ரெடி டேப் வாட்டர் வருது இல்லையா, ஊரில் எல்லாமே பைப்பு திறந்தா தண்ணி வரும். சென்னை மாதிரி கிடையாது, சிட்டிஸ் மாதிரி கிடையாது. அதே மாதிரி ட்ரைனேஜ் சிஸ்டமும் வந்து நிறையா போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் இப்போ ஏதாச்சும் புதுசாக ஒரு தண்ணி வந்து பைப் லைன் இழுக்கணும், இல்லை ஒரு புதுசாக ட்ரைனேஜ் சிஸ்டம் உருவாக்கணும், அதுக்கான அமௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து இப்போ கவர்மெண்ட்டுக்கு ஏதாச்சும் நீங்கள் லெட்டர் அனுப்பணும். ஸோ எல்லாமே எப்படின்னா இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் தாங்க வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். ஸோ ஒரு பஞ்சாயத்து செக்ரட்டரிங்கிறது ரொம்ப ஒரு சின்ன வேலையாக தெரியும், பட் மொத்தமாக பஞ்சாயத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே உங்கள் மூலியமாக தான் வந்து இந்த கம்ப்யூட்டருக்குள்ளே போகும். ஸோ நான் இப்போ இந்த இதெல்லாம் காட்டினேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த டீட்டெயில்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களோட பேராக இருக்கட்டும், நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, எத்தனை நாள் வேலை பார்த்துருக்காங்க, ஸோ மொத்த பணத்தோட வரவு செலவு, டேக்ஸ் பே பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்கீம் ஒரு ரோடு போடுறாங்க அப்படின்னா அந்த ரோடு எவ்வளோ அமௌண்ட்டு, அதோட பில் எவ்வளோ பாஸ் ஆயிருக்கு, அப்படி அந்த எத்தனை நாள் வேலை பார்த்துருக்காங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே மொத்தமாக நீங்கள் தான் பண்ணணும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பஞ்சாயத்து. ஸோ இந்த வேலை வந்து ரொம்ப வேலை இருக்கிற மாதிரி தெரியாது, நீங்கள் கம்ப்யூட்டரில் தான் வேலை பார்க்கணும். பட் இது ரொம்ப ரொம்ப ஒரு பஞ்சாயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான வேலை. அப்புறம் முக்கியமான வேலை வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரிங்கிறது ஒரு பஞ்சாயத்து செக்ரட்டரியோட ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேலை. ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா முன்னாடி சொல்ல மாதிரி எத்தனை மென் இருக்காங்க, எத்தனை உமன் இருக்காங்க, எத்தனை சில்ட்ரன் இருக்காங்க, ஸோ இதோட டோட்டல் எப்படி போடுறது.
டோட்டல் என்ன, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபார்முலா வச்சு டோட்டல் பண்ணும். ஸோ டோட்டல் 1202 பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த டேட்டாவாக இருக்கட்டும். கேஷ் புக் நம்ம நிறைய சொல்லிட்டேன். கவர்மெண்ட்லேருந்து ஒரு 50,000 வருஷத்துக்கு உங்கள் ஊருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த 50,000 நீங்கள் எப்படிலாம் செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தான் வந்து இந்த மாதிரி என்ட்ரி பண்ணி அதை வந்து உங்களோட சுப்பீரியருக்கு நீங்கள் தான் அனுப்பணும். சுப்பீரியர்னா தாலுக்கா இல்லை கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும். அடுத்தது வந்து அட்டண்டன்ஸ் ஷீட்டு. ஸோ உங்கள் ஆஃபீஸில் டெம்பரவரியாகவுமே ஒர்க் பண்ணுவாங்க, பர்மனெண்ட்டாகவுமே ஒர்க் பண்ணுவாங்க. நீங்கள் பஞ்சாயத்து செக்ரட்டரியாக போகிறீங்க, ஒரு கிளர்க் ஒர்க் பண்ணலாம், இல்லை டெம்பரவரியாக நிறைய பேர் உங்கள் பஞ்சாயத்தில் ஒர்க் பண்ணலாம். ஸோ அவங்க எல்லாரும் கரெக்டாக வந்திருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் ஆப்சென்ட் ஏதாச்சும் போட்டிருக்காங்களா, அவங்களோட சேலரி பார்ட்டுமே நீங்கள் தான் எடுத்துக்கணும். Panchayat Secretary தான் டெம்பரவரி ஜாபுக்கான சேலரியாக இருக்கட்டும், கிளர்க்குக்கான சேலரியாக இருக்கட்டும், எத்தனை நாள் வேலை பார்த்துருக்காங்கிற டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்தாதான் அதை பொறுத்து அவங்களுக்கு சம்பளம் வரும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் நான் ஃபார்முலாலாம் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ எத்தனை நாள் ஆப்சென்ட் ஆயிருக்காங்க, எத்தனை நாள் ப்ரெசென்ட் ஆயிருக்காங்கிறது இங்கே பாருங்கள், ஃபார்முலா தெரியுதா? இந்த மாதிரி ஃபார்முலா போட்டு நீங்கள் தான் கண்டுபிடிச்சி அந்த ப்ரெசென்ட் ஆப்சென்ட் டீட்டெயில் எல்லாமே நீங்கள் தான் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் போர்ட்டலில். அப்புறம் என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு கொடுத்துட்டு இந்த லிஸ்ட்டு வந்து ரொம்ப கண்ணாப்பின்னான்னு இருக்கும். ஒரு வார்டு வைஸ் பிரித்து கொடுங்க, இல்லை வயசில் வந்து இப்போ இது வந்து அதிகமான வயசு கம்மியான வயசுன்னு டிஃப்ரென்ஸ் இல்லாமல் இருக்கு இல்லையா. இப்போ ஒரே ஒரு நிமிஷம். ஸோ ஸ்மாலஸ்ட் டு லார்ஜஸ்ட்னு கொடுத்துட்டேன்னா கம்மியான வயசுலேருந்து அதிகமான வயசு. ஸோ இந்த மாதிரி பிரசிடென்ட் வந்து உங்கள்கிட்ட ஒரு டீட்டெயில் கொடுத்துட்டு, மேடம் எனக்கு 1வது வார்டில் உள்ள டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. ஸோ இது எல்லாமே எக்ஸலில் நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டிஷனல் ஃபார்மேட்டு. இது எப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஒரு கண்டிஷன்ஸ் வந்து அப்ளை பண்ணி எப்படி வந்து கண்டிஷன்ஸ் அப்ளை பண்ணுறது நீங்கள் தான் இது பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். உங்கள் ஊரில் வந்து ஒரு 1 கோடி ரூபாய்க்கு ஒரு செலவு பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து 20,000 ரூபாய்க்கு மேலே எத்தனை ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னு உங்கள் பிரசிடென்ட் வந்து கேட்டான்னா, நான் இப்போ கண்டிஷன் போடுறேன் பாருங்க. 40,000க்கு மேலே, 20,000 ரூபாய்க்கு மேலே, 20,000 ரூபாய்க்கு மேலே எத்தனை ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டாங்கன்னா அந்த லிஸ்ட்லாம் நீங்கள் தான் எடுத்து கொடுக்கணும். ஒரே ஒரு ப்ராஜெக்ட் ரோடு போட 80,000, ட்ரைனேஜ் சிஸ்டமுக்கு 2,000 தான் செலவாயிருக்கு சார், லைட்டுக்கு வந்து 20,000 தான் சார் செலவாயிருக்கு அப்படிங்கிற இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தான் ரிப்போர்ட்டு, கம்ப்யூட்டர் ஒர்க் ஃபுல்லாகவே நீங்கள் தான் பண்ணி எடுத்து கொடுக்கணும். ஸோ அடுத்தது வந்து சார்ட் ஏதாச்சும் உங்கள் பிரசிடென்ட்டோ இல்லை உங்களோட சூப்பர்வைசரோ கேட்டாங்கனாலும் நீங்கள் தான் போட்டு கொடுக்கணும். ஸோ இது வந்து ஒரு ரியல் டைம் ஒர்க். ஸோ ஒரு வாட்டர் டேங்க் உங்கள் ஊரில் கட்டுறீங்க, அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் செலவாயிருக்கு அப்படின்னா 8,50,000. 8,50,000 தனியாக செலவாகாது. அதுக்குன்னு ஒவ்வொரு சிமெண்ட் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, கல் எவ்வளோ வாங்கியிருக்காங்க, மண் எவ்வளோ வாங்கியிருக்கீங்கன்னு ஒன்று ஒன்றுக்கு தனித்தனியாக பில்லு வந்து அப்லோட் பண்ணணுமா, அந்த அப்லோட் பண்ணுற வேலையுமே நீங்கள் தான் பார்ப்பீங்க. அதே மாதிரி அதோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணுற மாதிரி. இப்போ இனிஷியலாக கட்ட ஆரம்பிக்கிறப்ப ஸ்டார்டட்னு இங்கே ஸ்டேட்டஸ் வரும், ஓகேங்களா. இப்போ வந்து கட்டிட்டு பாதியில போயிட்டு இருக்குன்னா ஸ்டேட்டஸ் ஆன் கோயிங்னு மாறும். ஸோ ஒருவேளை நீங்கள் கட்டி முடிச்சிட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டட்னு மாறணும். ஸோ இதை வந்து நான் இங்கே எக்ஸலில் மாற்றுறேன். இந்த எக்ஸலில் மாற்றி வச்சுக்கிட்டு இதே மாதிரி நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்லேயும் போய் மாற்றுற மாதிரி இருக்கட்டும். இப்போ நான் வீடு கட்ட காட்டினேன் இல்லையா வெப்சைட்டு, அந்த வெப்சைட் உள்ள போயிட்டு ஸ்டார்டட் இல்லை ஸ்டேஜ் 2ல இருக்குது, ஸ்டேஜ் 3ல இருக்குது, எவ்வளோ அமௌண்ட் சாங்ஷன் ஆயிருக்கு, எவ்வளோ அமௌண்ட்ல என்னென்ன வாங்கியிருக்காங்க, முடிச்சுட்டாங்களா இல்லையா, இந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் தான் பண்ணணும். ஸோ ஒரு பஞ்சாயத்து செக்ரட்டரிங்கோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் அந்த பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நார்மல் வேலை, எக்ஸாம் கிடையாது, இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணி ஈஸியாக உள்ளே போயிடலான்னு தோணும். பட் நீங்கள் உள்ளே போனால் ஒரு பஞ்சாயத்தே வந்து உங்களால் தான் செயல்படுற மாதிரி இருக்கும். ஒரு பில்லு உள்ளே வர்றதா இருக்கட்டும், ஒரு பில்லுனா ஒரு காசு வந்து உங்களுக்கு வர்றதா இருக்கட்டும், காசு எப்படி செலவு பண்ணிங்கிறதா இருக்கட்டும், காசு எப்படி வெளியில் போகுது, எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் ஒரு ஆள் தான் பண்ணணும். ஸோ கம்ப்யூட்டர் நாலேஜுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரில. பட் ட்ரைனிங் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ எப்படி வந்து ட்ரைனிங் வந்து எத்தனை வருஷம் இருக்கும், ப்ராபேஷன் பீரியட் வந்து எவ்வளோ நாள் இருக்கும். ஸோ ப்ராபேஷன் பீரியட்ல இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுவாங்க. இதுலலாம் ஏதாச்சும் தப்பு பண்ணீங்கனாலும் உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. ஸோ கம்ப்யூட்டர் நாலேஜ் கண்டிப்பாக வேணும். ஸோ அதை நல்லா படிச்சுக்கோங்க. வேறு ஏதாச்சும் டாபிக் வேணுனாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். So thank you.